கப்புள்ஸாக பண்ணுற ஷார்ட் ஃபிலிம் வந்து இவங்க கூட தான் பண்ணுறேன். இவங்க வந்து எனக்கு ஒரு ஹீரோ ஹீரோயினியாகவும் ஹீரோவாகவும் பண்ணோம். அதில் வந்து லவ்வெல்லாம் இல்லை, சும்மா நார்மலாக அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஓகே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் கல்யாண கெட்டப்புன்னு சொல்லிட்டு ஒரு சீன் ஒன்று எடுத்தாங்க. அதில் வந்து எனக்கு இதே இந்த கெட்டப் மாதிரியே ஒரு கெட்டப்பு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு நாளில் லவ்வை சொல்லிட்டோம் நினைக்கிறேன். ரெண்டு நாளில் வந்து அப்படியே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ரெண்டு நாள்லேவா?
பார்த்து ரெண்டு நாள்லயே லவ் பண்ண ஆரம்பிச்சு.
டக்குன்னு லவ் பண்ணோம்.
டக்கு காதல் பக்கு வாசம்.
அதுக்கப்புறம் எயிட் மந்த்ஸ்லேயே மேரேஜ் பண்ணிட்டோம்,
ரெண்டு நாள்ல காதல், எட்டு மாசத்துல கல்யாணம்.
கல்யாணம். இப்போ நான் செகண்ட் டே மறுபடியும் ஒரு ஷூட்டில் இவங்களுடைய அந்த மேக்கப்பு தாலி இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணி நம்மளாம் ப்ராங்க் பண்ணுவோம்ல, அதே மாதிரி எங்கள் வீட்டில் சும்மா எங்கள் அம்மா கூப்பிட்டு இந்த மாதிரி அம்மா நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இதான் என் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சும்மா எங்கள் அம்மாட்ட ப்ராங்க் பண்ணேன். எங்கள் அம்மா வந்து நீ கல்யாணம் பண்ணாலே போதும் கூட்டிகிட்டு வா அப்படின்ட்டாங்க. அது சும்மா ஒரு ப்ராங்காக பண்ணது தான். ஏன்னா அந்த கெட்டப்பில் இருந்ததுனால சும்மா ஒரு ப்ராங்காக பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு எனக்கே பிடிச்சிருச்சு, அவங்களுக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாள் எப்படியோ பிக்கப் பண்ணிட்டேன். பண்ணிட்டு
இல்ல இல்ல மேரேஜ் கெட்டப்ல வந்து ரெண்டு பேருக்குமே லவ் வந்துருச்சு. பேரா ஒரு வீடியோ போட்டோம், அதுக்கு வந்து கமெண்ட்ஸ். இப்போ ரோட்ல போகும்போது நியூவா மேரேஜ் ஆனவங்க பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி நிறையா பா நிறைய பேர் பார்த்தாங்காட்டி எங்களுக்குள்ளேயே ஒரு லவ் வந்துருச்சு, நம்ம மேரேஜ் பண்ணா நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்க வீட்டுக்கு போகும்போது இவங்க அம்மாட்ட வந்து இவங்க தனியா பேசியிருக்காங்க, எனக்கு தெரியாது மேரேஜ் பண்ணிட்டேன்னு. இவங்க அம்மா நிஜமா நினைச்சிட்டு வலது கால் எடுத்து வச்சுவா, விளக்கேத்தி எல்லாமே பண்ணிட்டாங்க. நானும் தாலி கயிறோட போயிருந்தேன்னா ஷூட் முடிச்சு அப்படியே கூட்டிட்டு போறாங்க வீட்டுக்கு. அப்படியே எல்லாம் டப் டப்னு முடிஞ்சிருச்சு. அப்புறம் அதே மாதிரி எங்க வீட்லயும் வந்து மேரேஜுக்கு வந்து பேசி ரெண்டு பேருக்குமே பூ வச்சாச்சு. ஒரு சின்ன இஷ்யூனால அப்படியே நான் வெளியே வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் டேல இருந்து என்ன நான் அவளை கண்டுக்கவே இல்லை, இவங்க தான் வந்து பாத்துக்கிட்டே இருந்தாங்க என்ன. நான் அவளை யாரா இவன் சும்மா சும்மா கண்ணாடியில் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படிதான் மனசுக்குள்ள நான் திட்டிகிட்டே இருந்தேன். ஆனா வந்து அந்த எப்படி சொல்றது, இந்தாங்க அந்த கேரிங், நம்ம ஒருத்தவங்களை அவாய்ட் பண்றோம்னு தெரிஞ்சு அவங்க வந்து கேரிங் பண்ணுவாங்கல்ல.
யாரா அந்த பையன்
நான் சாப்பிடும்போது வந்து கிட்ட உட்காருனா உட்காடுறாங்க, இந்தாங்க ஸ்பூன், இப்படிலாம் அந்த எப்படி சொல்றது கரெக்ட் பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல நான் அப்படியே ஓகே அப்படின்ற மாதிரி அந்த டூ டேஸ் அந்த ஒரே நாள்லயே வந்து நிறைய என்ன இது பண்ண கிட்ட உட்கார்றது. நான் அண்ணான்னு கூப்பிட்டா ஏ உன்ன இல்லடா, இச்சி என்ன இல்லடா உன்னை தான் கூப்பிடுறாங்க அந்த பக்கத்துல
இப்போ திடீர்னு இவங்க வந்து அண்ணா அப்படின்னா உன்னை தான் கூப்பிட்றாங்க அப்படி அந்த மாதிரி.
அப்படி அந்த மாதிரி உள்ளேயே நடந்து எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
எங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, ஆனா எல்லாரும் சுத்தி கலாய்ச்சி கலாய்ச்சி லவ் வர வச்சுட்டாங்க. பிஹேவியரை காட்டுது அப்படிங்கிறப்போ இவங்க திடீர்னு வேணான்னு சொல்லிட்டாங்க. என்ன என்னடா லவ் பண்ணிட்டு திடீர்னு வேணான்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மாசமா அலைஞ்சு அழுது அப்புறம் திருப்பி அக்செப்ட் பண்ண வச்சேன். இவங்க தான் எனக்கு ப்ரப்போஸே பண்ணாங்க, ஆனா வேணான்னு சொல்லிட்டாங்க ஒரே மாசத்துல.
இல்லை, அதாவது எப்படின்னா நம்ம ஒரு மெச்சூரிட்டி இவளுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு. நான் வேணான்னு சொன்னேன்னா லவ் வேணான்னு சொல்ல, இந்த த்ரீ இயர்ஸ் வந்து பார்க்க வேணாம் பேச வேணாம், நீ காலேஜை முடி அப்படின்னு.
த்ரீ இயர்ஸ் பார்க்க வேணாம் பேச வேணாம் அந்த மாதிரி சொன்னா என்ன,
ஏன்னா எனக்கு இவ்வளோ ஒரு சைலண்ட்டான ஒரு பொண்ணாக இருந்துச்சு. நான் இப்போ கொஞ்சம் வைலண்ட்டாக இருக்கும்போது இவ சைலண்ட்டு நம்ம கொஞ்சம் செட் ஆகும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த குழந்தைங்களோட சுற்றுற பொண்ணாகவே இருக்குது. ஏதாவது ஒன்றுனா சும்மா இந்த சேரை இப்படி சுற்றிட்டு நடந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு குழந்தைத்தனமாகவே இருந்துச்சு. ஐயோ தெரியாமல் இந்த பிள்ளை குழந்தைத்தனமாக போய் லவ் பண்ணிட்டோம். சரி ஒரு நாலு வருஷம் ஒரு மூணு வருஷம் காலேஜை முடிக்கட்டும், அதுக்குள்ளே அவளும் கொஞ்சம் மெச்சூர் ஆவான்னு சொல்லிட்டு அதனால இந்த மூணு வருஷம் கேப்பை தான் கேட்டேன். அதுக்குள்ளே ஒரு ஒரு பெரிய
அதை விட பெரிய ஷாக் என்னன்னா நான் வந்து இவங்களை விட ரொம்ப சின்ன பொண்ணு, ஃபைவ் இயர்ஸ்.
ஸோ அதுலேயே வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன ஃபைவ் இயர்ஸ் சின்ன பொண்ணை வந்து லவ் பண்ணுறோம், அதுலேயே வந்து தாட் தோணி இருக்கு, அதனால தான் வேணான்னு சொல்லியிருக்காரு.
குழந்தையா இருந்தால் பிஹேவியர்லாம் அந்த மாதிரி குழந்தைத்தனமாக இருந்துச்சு, நமக்கு வேணாம், நம்மளே ஏதோ மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் அவளே மெச்சூரிட்டி கொண்டு வந்துட்டேன். இப்போ ஓகே, நார்மலாக பேசுகிறா, அப்படிலாம் இல்லை. ஏதாவது ஒன்று கேட்டோம் அப்படின்னா அன்னைக்கு காலையில் ஆறு மணி அதுலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஃபஸ்ட்லேருந்து பேசிட்டு வருவாங்க.
அவங்களும் யதார்த்தமா இந்த பொண்ணு தான் மருமகாவா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வலது கால் எடுத்து வச்சுவா, விளக்கேத்தி காலில் விழுந்து அப்படியே நான் ரியலா மேரேஜ் பண்ணிட்டு போனால் எந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி பண்ணி அப்படியே ரெண்டு அவங்க வீட்லேயும் நாங்கள் ஒன் வீக்லேயே சொல்லிட்டோம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் கழிச்சு சொல்லிட்டோம்.
ஃபைவ் மந்த்ஸ் கழிச்சு சொன்னோம்.
சொல்லிட்டு அப்படியே அதுக்கப்புறம் மேரேஜும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு சின்ன இஷ்யூனால நாங்கள் வெளியே வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
பொண்ணு வீட்டு சைட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் டெரராக இருப்பாங்களா, அதனால் அவங்க வீட்டு சைட்லாம் சொல்ல சும்மா எங்கள் அம்மா ஜாலியாக ஒரு சைல்டு ஷாட் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட மட்டும் ஒரு சின்ன ப்ராங்க், அதுவுமே நார்மலாக ஆயிருச்சு. <laughs> ரொம்ப சீரியஸாக கொண்டு போகல, ஏன்னா சீரியஸாக கொண்டு போனால் விட்டுருக்க மாட்டாங்க வெளியே, நீ உள்ளே ஏறு அப்படின்னு. அதனால் கொஞ்சம் ஜாலியான ப்ராங்க்கு தான். அதுக்கப்புறம் ஓப்பனாகவே சொல்லிட்டோம். அப்போ வரைக்குமே அந்த லவ்லாம் சொல்லிக்கல. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோனில் பேச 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 அப்படியே சொல்லி ஓகே ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ்லாம் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ கல்யாண கெட்டப்பில் வீடியோ பண்ணதுனால கொஞ்சம் ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கண்டினியூஸாக வீடியோ பண்ண ஆரம்பித்தோம். லவ் பண்ணும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அவங்க வீட்லேயும் பேசி ஓகேலாம் வாங்கி ஒரு எயிட் மந்த்ஸில் வந்து மேரேஜ் பூவெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன இஷ்யூனால மறுபடியும் நாங்கள் வெளியே வந்து மேரேஜ் பண்ணிட்டோம். இப்போ எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும் ஃபேமிலியோட.
இப்போ எல்லாருமே ஹாப்பியாக.